நாட்டுக்கோழிகளுக்கு நாட்டு மருந்து ரொம்ப அவசியம், சரிங்களா? ஸோ இயற்கையாக கிடைக்கிற இலைகள், தழைகள், இயற்கையாக கிடைக்கிற எல்லா இலைகள், அந்த இயற்கையாக கிடைக்கிற மருந்துகள் எல்லாமே நாட்டுக்கோழிகளுக்கு ரொம்ப அவசியம். அது எப்பவுமே ஆரோக்கியமாக இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணோம்னா முருங்கை இலை வந்து நாட்டுக்கோழிக்கு கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ முருங்கை இலை வந்து பெரும்பாலும் கால்சியம் இருக்கும், அயன் இருக்கும், தென் விட்டமின் இருக்கும், சரிங்களா? ஸோ அதில் வந்து கால்சியம் சத்து முருங்கை இலையில வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி முருங்கை இலை நம்ம கொடுக்கறதுனால அந்த நாட்டுக்கோழிகள் எல்லாமே நல்லா சாப்பிடும், முட்டை ஏற்பு திறன் வந்து அதிகமாக இருக்கும், முட்டை உற்பத்தி ரொம்ப அதிகமாக இருக்கும், சரியா? இப்போ சப்போஸ் ஏதாவது கொழுப்பு தங்கி இருந்தது, இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முட்டை இதாகுது, ஸோ அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வர்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பிஃபோராகவே நீங்கள் முருங்கை இலை வந்து எப்போவுமே நீங்கள் கொடுங்க. ஸோ இந்த முருங்கை இலையில வந்து விட்டமின் அதிகமாக இருக்கும், கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்முடைய பொட்டை கோழிகளுக்கு எல்லாமே அந்த முருங்கை இலை கொடுக்கறதுனால அதுக்கு வந்து ரொம்ப முட்டை ஏற்பு திறன் வந்து அதிகமாக இருக்கும், உற்பத்தி திறனும் அதிகமாக இருக்கும். ஸோ இதனால வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து சேவலுக்கு கொடுக்கலாம், தப்பே இல்லை. பட் ஆனால் பெட்டை கோழிகளுக்கு ரொம்ப அதிகமாக கொடுக்கணும். ஏன்னா பெட்டை கோழிகள் மூலமாக தான் நம்ம முட்டை கிடைக்கி. ஸோ அப்படி இருக்கும்போது பெட்டை கோழிகளை வந்து நம்ம நல்லா கேர் பண்ணணும், நல்லா பார்த்துக்கிடணும். ஸோ மீன் கழிவுகள் கொடுக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது வாரத்துக்கு 1 டே ஆர் 2 டேஸ் வந்து முருங்கை இலை வந்து கொடுக்கலாம். ஸோ இப்படி கொடுக்கறதுனால அதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி முக்கியமாக அதிகரிக்கும், முட்டை உற்பத்தியும் அதிகமாகும். ஸோ அதுக்கு எந்த டிசீஸ், நோய் நொடி எதுவும் வராது, ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இயற்கையாக கிடைக்கிற இந்த மாதிரி முருங்கை இலைகளை நம்ம கொடுக்கறதுனால நோய் எதிர்ப்பு திறனும் அதிகரிக்கும், முட்டை வந்து அதிகமாக உற்பத்தி செய்யும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.